இது சண்டே காலையில் Easter அன்னைக்கு காலையிலே ஹஸ்பண்டுக்கு டியூட்டி இருக்குது. ஸோ அவருக்கு ஒரு கப் காஃபி மட்டும் குடிச்சிட்டு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு அன்றைக்கி Easter இல்லையா, ஸோ சாமி கும்பிடலான்னு சொல்லி பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டேன். அன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் டைம் இருந்துச்சு. ஸோ அம்மாவுக்கு வந்து கால் பண்ணியிருந்தேன். தங்கச்சியும் ஊர்லேருந்து வந்திருக்கா. ஸோ அவங்க கூடலாம் கொஞ்ச நேரம் வீடியோ கால் பண்ணி நல்லா ஜாலியாக பேசிட்டு ஊரில் கொஞ்சம் இன்றைக்கி ஈஸ்டருங்காட்டி நிறைய ஸ்பெஷல்லாம் வீட்டில் செஞ்சுருந்தாங்க. அதெல்லாம் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தம்பி பாப்பாவும் எந்திரிச்சிட்டாங்க. ஸோ காலையிலேயே அவங்களுக்கு கவனிக்காமல் நான் ஃபோன் பேசிட்டு கிச்சனில் இருந்தேன்னா அன்றைக்கி நாள் ஃபுல்லாக அழுதுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அப்படியே வந்து ஃப்ரெஷ் ஆக்கி வச்சுட்டு அவங்களுக்கு ஒரு கப் பால் வந்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து இன்றைக்கி வந்து சிம்பிளாக நானும் அவரும் மட்டும்தான். அதனால பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாமே ஒன்றா பண்ணிட்டேன். சிக்கன் பிரியாணி வச்சுட்டு கொஞ்சம் fish fry பண்ணி அப்படியே முட்டை மட்டும் வேக வச்சு அன்றைக்கி வந்து எடுத்துட்டேன். 40 டேஸ் நான்வெஜ் சாப்பிடாம ஃபாஸ்டிங்கில் இருந்துட்டு நானே செஞ்சு நானே சாப்பிட்றதுக்கு எனக்கு என்னமோ ஒரு மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி இருந்துச்சு. நம்ம ஃபாஸ்டிங் இருந்து யாராவது நமக்கு வீட்டில் சமைச்சு கொடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும். இங்கே அவுட்டரில் எங்கேயும் போய் சாப்பிடவும் முடியாது. ஸோ அன்றைக்கி டே அப்படி.